மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர், கல்வியாளர், முனைவர் ramasubramanian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ராஜவேல்.
தமிழ்நாடு அரசியல் பரபரப்பாக இருக்குது. நேற்று பிரதமர் வருகை, அவர் வந்து பேசும்பொழுது எவ்வளோ கொடுத்தாலும் இங்கே அழுகுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நிதி நான் பிரதமர் ஆனதுக்கப்புறம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு, 3 மடங்கு அதிகம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இன்றைக்கி அதிமுக சட்டப்பேரவையில் வெளிநடப்பு செய்து திமுக அரசை குறை சொல்கிறாங்க. இதற்கிடையில் நிர்மலா சீதாராமனுடன் சீமான் சந்திப்பு 2026 சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக அப்படின்னு ஒரு செய்தி வெளியாச்சு. அதை வந்து அவர் மறுக்கிறார், நான் சந்திக்கலை அப்படின்னு சொல்லி. 2026க்கு தேர்தல் களம் ரெடி ஆயிடுச்சா? அரசியல் பரபரப்பை எப்படி பார்க்குறீங்க?
இங்க நிறைய கேள்விகளை ஜஸ்ட் லைக் that கேட்டீங்க. கொஞ்சம் ஒண்ணு பதில் சொல்றேன். முதல்ல நம்முடைய பாரத பிரதமர் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருக்கார். நம்ம ராமேஸ்வரத்துல ஒரு புதிய பாலம் முன்னாடி இருந்தது, அது சரியா இல்லாம போச்சு. அதனால புதிய பாலத்தை நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அந்த ட்ரெயின்ல அந்த கடல் மேல போறதே ஒரு தனி இன்பமான அனுபவமாக இருக்கும். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நான் அந்த ட்ரெயின்ல அந்த சமயத்துல போகும்பொழுது அவ்வளவு சந்தோஷமாக அதை பார்த்து கொண்டிருப்பேன். அது ஒரு it's a marvel, it is an engineering marvel அப்படின்னு தான் சொல்லணும். அதை அவர் திறந்து வைத்திருக்கிறார். அதற்காக நாம் மிக்க மகிழ்ச்சி அடையலாம். தமிழர் என்கின்ற முறையில மகிழ்ச்சி அடையலாம். இந்திய அரசு அதற்காக மிகப்பெரிய எஃபர்ட் எல்லாம் எடுத்திருக்காங்கிறது என்பது உண்மை. அதுவும் இல்லாம நம்ம ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கேருந்து நேரம் வேற எங்கேயும் போகாம இங்க ராமேஸ்வரத்துக்கு வந்து அங்க இந்த இதை திறந்து வச்சிருக்காரு, இந்த ரயில் பாதையை திறந்து வச்சிருக்கார். இது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவும் குறிப்பாக எனக்கு சந்தோஷம் என்னன்னா, தாம்பரம்ல இருந்து அது ராமேஸ்வரம். ஸோ நான் இருக்கிற இடம் தாம்பரம். அதனால நான் வருஷத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி போவேன் நான்.
உங்களுக்கு வசதியாக இருக்கும்.
அதனால அது ரொம்ப முக்கியமான புண்ணிய ஸ்தலம் அது. அதனால அது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். சரி, லீவ் that aside. அவரை யாரோ எழுதி கொடுத்த படிக்கிற மாதிரி அவர் பேசுகின்றார். 2014ல என்ன நிலைமை இருந்தது சார்? 2014ல இவர் வருவதற்கு முன்பாக என்ன பொருளாதார நிலைமை இந்தியாவுக்கு இருந்தது, இப்ப என்ன இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுல தமிழ்நாட்டினுடைய கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறதையும் பார்க்கணும். இப்ப சமீபத்துல டீடைல்ஸ் நான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தமிழ்நாடு அரசு ஒன்றும் கொடுக்கல. இன்ஃபேக்ட் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் கொடுத்துருக்காங்க.
அதன்படி இந்தியாவிலேயே மிக பெரிய அளவிற்கு பொருளாதார வளர்ச்சி 9.69% வளர்ச்சி பெற்றிருப்பது தமிழ்நாடு. அதுக்கு 17 லட்சம் கோடி, 17,23,000 கோடி அப்படி கரெக்டா இருக்கும்னா if I'm right. அது வந்து ஜிடிபி, தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அதாவது இந்தியாவினுடைய ஜிடிபியில 9% மேல இது தமிழ்நாடு இருக்கு. அதனால நம்முடைய கான்ட்ரிபியூஷன் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். மாசம் மாசம் நாங்க ஜிஎஸ்டியில இவ்வளவு கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு மார்தட்டி கொள்கிறார்கள் மத்திய அரசு. இந்த ஒன்றிய அரசு அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க இவ்வளவு கலெக்ட் பண்ணியிருக்கோம், கலெக்ட் பண்ண பெரிய பெருமையாக பேசுறோம். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் தமிழ்நாடு போன்ற வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள் தான். அங்க இங்க இருக்கிறத தான் அங்க கொண்டு போய் நம்ம கொட்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் அப்படியே அழறாங்க, இன்னும் வேடிக்கையா இருக்கு. இன்னும் தமிழ்நாடு இருக்கிறவங்க நம்ம ஒண்ணுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு அழறாங்க. என்ன நான் கேட்கிறேன், இந்த ஜிஎஸ்டியில 20,000 கோடி ரூபாய் நமக்கு நஷ்டம் வருது, அதுக்கு தரேன்னு சொன்னாரா இல்லையா அருண் ஜேட்லி? 5 வருஷம் தாண்டியும் உங்களுக்கு நஷ்டம் வரும் என்றால் நாங்க தரோம் சொன்னாரா இல்லையா? On the floor of the parliament நம்ம கொடுக்குறாங்களே, இவங்க கேட்டு கேட்டு பாக்குறாங்க, சலிச்சு போயாச்சு, ஒன்றும் கொடுக்கறது கிடையாது. அதுக்கப்புறம் கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணம், அது வந்து மகா மேதாவிகளான பாஜக காரர்கள் டிவியில உட்காந்து பேசும்போது கையெழுத்து போட்டாங்க, இந்த பிஎம்சி ஸ்கூல்ஸுக்கு கையெழுத்து போட்டாங்க, ஆனா அத பின்னாடி பேக் அடிச்சுட்டாங்க, அதனால தான் கொடுக்கல அப்படின்னா இது அபத்தமான பேச்சு. என்ன பிஎம்சிக்கு நான் முன்னாடியே உங்களுடைய தொலைக்காட்சியிலே சொல்லியிருக்கேன், பிஎம்சிக்கு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குழுவினுடைய ரெக்கமெண்டேஷன் படி தான் அது நடக்கும். அந்த எஜுகேஷன் செக்ரட்டரி அது வேண்டாம்னு சொல்லியாச்சு, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இவங்க எதை பணத்தை நிறுத்துறாங்கன்னு சொன்னா பிஎம்சி கிடையாது, பிஎம்சி தான் கிடையாது. அதான் let us not worry about it, அதை பத்தி நம்ம கேட்கவே இல்லை. பட் அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த சர்வ சிக்ஷா அபியான் எல்கேஜிலேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கான கல்வித்தொகை இருக்க, அதை கொடுக்க மாட்டேன்றாங்க. நாம கொட்டி கொட்டி கொடுக்குறோமே, அது என்ன ஆச்சும்? தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களும் கல்வி செல்ஸ் எஜுகேஷன் சிஸ்டம் கொடுத்துட்டு இருக்கோமா இல்லையா? அதெல்லாம் எங்க எங்க போச்சு கேக்குறேன் சார். அதனால நீங்க அந்த இதுவும் கொடுக்க மாட்டீங்க. அப்புறம் ஏதாவது இடர்பாடுகள் வந்ததுன்னா என்ன மற்ற ஸ்டேட்டுக்கு உண்டோ அதை தான் நீங்க கொடுக்குறீங்களா, நமக்கு ஒன்றும் கொடுக்கல. அதே மாதிரி 6,000 கோடி இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன், ரயில்வேஸ் கொடுத்துருக்கேன். நான் தயவு செய்து கம்பேர் பண்ணி பாருங்க, பீகாருக்கும் உத்தரப்பிரதேசுக்கும் எவ்வளவு அலோகேட் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பண்ணியிருக்காங்க, அவரே கேளுங்களேன் போய். நாம ஒரு பிட்டன்ஸை கொடுத்துட்டு அங்க வந்து 13,000 கோடியும் 15,000 கோடியும் வாரி வழங்கும் வள்ளலா இருந்தா அப்ப என்ன சார் அர்த்தம்? அப்ப மாற்றந்தாய் மனப்பான்மை தான் இருக்கு. நீங்க அழுறீங்களா அழிங்கன்னா நீங்க அதே அதிகாரத்துல இருக்கிறதுனால, அதிகார திமிர்னால நீங்க பேசிருக்கின்றேன்னு நான் சொன்னேன்னா என்ன தப்பு இதுல?
ஆகவே அவருடைய பேச்சு என்பது யாரோ இந்த திருவிளையாடல்ல ஒரு சினிமால தர்மி சொல்ல மாதிரி யாரோ எழுதி கொடுத்தது வந்து நீங்க தூக்கின்னு வந்து சொல்றீங்களா அப்படின்னு கேட்பாரு இல்லையா? அது மாதிரி யாரோ எழுதி கொடுத்து இவர் வந்து மேடையில படிக்கிறார், அவ்வளவுதான். இவரை எக்ஸ்டம்போரா பேசுறாரு.
அதான் நீங்க சொன்ன மாதிரி ஜிஎஸ்டியில் மட்டுமில்ல, ரயில்வேலையும் தமிழகம் வந்து அள்ளி கொடுக்குது பணம்.
தான் சார் சொல்றேன், கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கான்ட்ரிபியூஷன் ஜிஎஸ்டி இருக்கட்டும், ரெவென்யூஸ் அதான் சார் மொத்தமாவே நமக்கு ஓவராலா இந்த அதைத்தானே எடுத்துக்கணும். நீங்க எவ்வளவு ஷேர் டிவிசிபிள் ஷேர் எடுத்துக்கணும் இல்லையா? அதுல எடுத்துட்டீங்கன்னா நாம கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு 29 பைசா தான் நம்ம திருப்பி வருதுன்னா அது பெரிய பெருமையா சார் அது? அப்ப நாங்க அழறோம் அழறோம் அழாம என்ன பண்ணுவோம்? வேற நம்மளை அடிக்கவா முடியும்? அதான் அதுக்காக நாம we can only plead. அதனால அவர் பேசுவது என்பது கொஞ்சம் கூட இயற்கை இயலாத ஒரு அநியாயமான பேச்சு அது. அதனால அதை நாம விட்டுருவோம். அவர் வந்து அது மேடை பேச்சா ஏதோ he wants to sell the talk to the Tamil people, அது வந்து செல்லுபடியாகாது. என்ன இதெல்லாம் யாருக்குமே தெரியாதா? ஸோ எந்த இஷ்யூவா எடுத்திருந்தாலும் சரி, அதுக்கு நமக்கு பணம் வர்றது கிடையாது. காம்பன்சேஷன் அந்த ஜிஎஸ்டிக்கு நான் சொன்ன மாதிரி அதுவும் வரதே கிடையாது. நஷ்டம்னா நீ இப்ப அதுவும் வருது. அப்புறம் கல்விக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தைரியமா சொல்றாரு அந்த கல்வி அமைச்சர் சொல்றார், மத்திய கல்வி அமைச்சர் சொல்றார். அப்ப என்ன மாற்றந்தாய் மனப்பான்மை தானே சார் இருக்கு உங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால அவர் பேசுறதை நான் வந்து பெருசா எடுத்துக்க வேண்டாம். முதல் பாயிண்ட் அதை சொல்லிட்டேன். ரெண்டாவது, நீங்க நிறைய கேள்விகள், அதாவது தமிழ்நாட்டுல பலவிதமான பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன அரசியல் ரீதியாக. 2026 தேர்தலுக்கு இப்பவே முஸ்லீம்கள்லாம் ஏற்பாடாகிவிட்டன வா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமாம், அமித்ஷா வேற வராராமே அப்படின்னு செய்தி வெளியாயிருக்கு. அவர் வந்து ரொம்ப தமிழ் இப்போ அடுத்து பீகார், மேற்கு வங்கம், தமிழ்நாடு தான் எலெக்ஷன் நடக்க போகுது, அதனால இனிமேல் அங்கங்கே அடிக்கடி போவார். அதே போல் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வரப்போகிறாரு.
அப்படிதான் சொன்னா என்ன 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரப்போறான்னு. அதை வந்து எனக்கு ஒன்றும் தெரியாத பத்தி எனக்கு ஒன்றும் குறிப்பி வரலங்கிறார் அவரு. பட் அவர் வரப்போறதா தான் செய்திகள் ரொம்ப உறுதியாக நமக்கு தெரிய வருகின்றது. ஆனால் அண்ணாமலையை மாத்துவாங்களா அப்படின்னா 90% அவரை மாத்துவதற்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. இங்கேருந்து திரு EPS அவர்கள், அதை நான் பத்தி பேசுவோம். அது ஒரு கண்ணீர் கதை ரொம்ப நான் இப்ப நான் அவரை அழுதுறாங்க அழறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல அழறாங்கன்னு சொல்றாங்களே, உண்மையாகவே அழ வேண்டியது யாருன்னா அதிமுக காரருக்கு தான் அழணும். அதை நான் அந்த கண்ணீர் கதையை பத்தி கொஞ்சம் தள்ளி பேசுவோம். இவர் அங்க போனார், திரு EPS அவர்கள் போனார். அவருடைய முக்கியமான தலைவர்கள், அந்த கட்சி தலைவர்கள் எல்லாரும் அவர் போய் பார்த்தாங்க, பேசினாங்க, சில கோரிக்கைகள்லாம் கொடுத்தா சொன்னாங்க. பட் அதெல்லாம் கோரிக்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சும்மா அது வெளியில பேசுறது. உண்மையா அது வந்து ஒரு அலையன்ஸுக்காக தான் போயிருக்காங்க. அதுல முக்கியமான கண்டிஷன் என்ன போட்டிருக்காங்கன்னா, நாங்க இங்க தொடரக்கூடாது, தமிழ்நாட்டுல அவர் வந்து தலைவராக, பாஜக தலைவராக தொடரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த சீட் ஷேரிங் அது வந்து பெரிய விஷயம் இல்லை. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட், திரு அமித்ஷா அவர்கள் ஒரு கட்சியினுடைய உள் விவகாரத்துல அவர் யார் சார் தலையிடுறது? பாஜக போய் வேற யாரா பேச முடியுமா? அதிமுக சிஸ்டமேட்டிக்கா 2017ல இருந்து தொடர்ந்து அதை கேவலப்படுத்தி, ஒரு அசிங்கப்படுத்தி அவலமான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சதுங்கிறது இந்த பிஜேபி தான். 2017ல சசிகலா அம்மையார அவங்கள வந்து ஆக்சுவலா ஸ்வாரிங் அண்ட் செரிமனில அவங்கள வந்து சிஎம் ஆக்கியிருக்கணும். ஆனால் வேணும்னு அங்க நிறுத்தி அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சது? இவங்க தான் ஏதாவது என்ன பண்ணிருக்காங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வருகின்றது, அவங்க குற்றவாளின்னு சொல்லிட்டு அவங்கள 4 வருஷம் அதனாலதான் நிறுத்திட்டாங்களாம். முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால பண்ணிட்டாங்களாம். அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க சார். அவங்க 4 நாள் இருந்துட்டு போட்டோம், 3 நாள் இருந்துட்டு போட்டோம், அவங்க குற்றவாளி வேணா இருந்துட்டு போட்டோம். அவங்க 4 நாளைக்கு she would have been the chief minister of Tamil Nadu, அதை நிறுத்தினாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஓபிஎஸ் என்கின்ற தலைவரை என்ன பண்ணினாங்க, நீங்க போய் அது யாரு தலைவரை போய் நம்ம ஜெயலலிதா அம்மையாருடைய சமாதிங்கிட்ட ஒரு பெரிய தவம் எல்லாம் பண்ண சொல்லி, தியானம் பண்ண சொல்லி அந்த கட்சியில மிகப்பெரிய குளறுபடிகள்லாம் வர செஞ்சு, அதே ஓபிஎஸ் அவர்கள் இதுக்கு எதிர்த்தாப்புல, அந்த கட்சிக்கு எதிர்த்தாப்புலே ஓட்டு போட்டார் அவர். அவரும் அவருடைய மொத்தமாக ஒரு 11 பேர் சேர்ந்து ஓட்டு போட்டாங்க. அந்த கட்சி எப்படி சின்னாபனமாகணுங்கிறது என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ணியும் கடைசியில் நடக்கல. அதற்கு முக்கியமான காரணம் ஸ்டம்பிளிங் பிளாக்கா மிகப்பெரிய ஒரு பெரிய அசைக்க முடியாத பாறாங்கல் மாதிரி உட்கார்ந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அது திரு இபிஎஸ் அவர்கள். ஆமா, நிச்சயமா பாராட்டணும் சார். இத்தகைய ஒரு பிரச்சனைகள்லாம் தாண்டி கம்பாட்னே அப்படின்னு இருக்காரு பாருங்க. அதனால திரு இபிஎஸ் அவர்கள் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். ஸோ அது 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 பக்கம் அது ஒரு சைடாச்சு. அடுத்து அவங்க ஆட்சியை இழந்தாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி இப்ப என்ன பண்றாங்க, கையை முறுக்கி வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முடியாதுன்னு சொன்னவங்க இப்பவும் கிடையாது. 2026லயும் எலெக்ஷன் கிடையாதுன்னு 2024 தேர்தலுக்கு சொன்னாரு. 2026லயும் கிடையாதுன்னு சொன்னார். அப்படிப்பட்டவர்களை கடுமையாக கையை முறுக்கி காலை முறுக்கி ரெய்டெல்லாம் விட்டு இன்னி கூட ஒரு சில பிரச்சனைகள் அப்கோர்ஸ் டிஎம்கேல ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்க. அதனால அவங்கள்ட்ட இந்த ஆயுத இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. இந்த இடி, அந்த இடியை பத்தி மிக கடுமையாக சுப்ரீம் கோர்ட் நேற்று விமர்சனம் செய்திருக்கின்றது. 2% கூட இது கிடையாது, அவங்களுக்கு கன்விக்ஷன் கிடையாது. அது வந்து என்னன்னா இப்போ அரசியல் ரீதியாகத்தான் நீங்க வந்து ஆக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா அந்த இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு ஏடிஎம்கே எவ்வளவு மேக்சிமம் பயமுறுத்தணுமோ அந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சிருக்காங்க. அதுல இருக்க தலைவர்கள்லாம் நாம பிஜேபியோட போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு வந்துட்டாங்க. திரு இபிஎஸ் அவர்களுக்கு அந்த இஷ்டம் இல்லைன்னா கூட வேற வழி இல்லாம டெல்லிக்கு போயிருக்காரு. அவர் வச்ச கண்டிஷன் இதுதான். இந்த திரு இருந்தாருன்னா, ஏன்னா எங்களை ரொம்ப கேவலமா பேசியிருக்கார், என் கட்சியை கேவலமா பேசியிருக்காரு, என்ன தனிப்பட்ட முறையில கேவலமா பேசியிருக்கார், ஜெயலலிதா அம்மையாரை கேவலமா பேசியிருக்கிறார், அண்ணாதுரையை கேவலமா பேசியிருக்கார், இது என்னென்னலாம் முடியுமோ அவ்வளோதையும் பேசியிருக்காரு. அதனால அவரோட நம்ம அவர் தலைவராக இருந்தா இது கூட்டணி வராதுங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கு அவங்க ஒத்துட்டு இருக்காங்கன்னு தான் தோன்றது. சோ ஏன்னா சமீப நடப்புகளை பார்க்கும்பொழுது அண்ணாமலையே சொல்றார், நான் தலைவர் போட்டியில இல்லை, யாரோ வருவாங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன், நான் கை காட்டுறவர் தான் தலைவர் ஆவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்லாம் பேசுறாருன்னா அப்ப that means அது இண்டிகேஷன்ஸ் are very clear. அதையும் தாண்டி நேற்றுக்கு நம்முடைய பிரைம் மினிஸ்டர் ராமேஸ்வரத்தில் இந்த மீட்டிங்ல பேசும்பொழுது திரு நயினார் நாகேந்திரன் மேடையில அவரு தனியா ஒரு சேரை போட்டு அமர சொல்லியிருக்கார். அவர் பேர் தான் பெரிய அளவிற்கு அடிபட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அங்க வந்திருக்காரு வானதி சீனிவாசன் எம்எல்ஏங்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிடல. திரு நயினார் நாகேந்திரன் அவரை தான் கூப்பிட்டு மேடையில உட்காந்து வச்சிருக்காங்க. அதுவே வந்து ஒரு இண்டிகேஷன். எஸ், நயினார் நாகேந்திரன்
இல்லை, அதை பற்றி பாஜக மாநில தலைவர் சொல்லும் பொழுது கோயிலுக்கெல்லாம் போனப்போ நான் கூடவே இருந்தேன், இதில் வந்து சட்டப்பேரவை கட்சி தலைவருங்கிற முறையில் அவர் மேடையில் அமர்ந்திருந்தார் அப்படிங்கிறாரு.
இதெல்லாம் சப்பக்கட்டு பேசுற பேசு சார். அது நான் கூட இருந்த கோயில் எல்லாம் இருந்தேன், அந்த இதை ரயில்வே ப்ராஜெக்டை தொடங்கி போது இருந்தேன், அவருக்கு குடியரசுங்க போது பின்னாடி தான் நான் நின்று பார்த்துருப்பீங்களா, இதெல்லாம் பேசலாம். அவரை தலைவருங்கிற முறையில போயிருக்காரு. பட் முக்கியத்துவம் அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு பாத்தீங்கன்னா, ஏன் அப்படின்னு நீ சொன்னா வானதியை கொடுத்துருக்கலாமே, அவங்களும் எம்எல்ஏ தானே, எத்தனையோ காலமாக பாஜக பயணிக்கக்கூடியவர்கள் தானே. அதுவும் அவங்க ஆல் இண்டியா லெவல்ல பெண்கள், அந்த பிஜேபி பெண்களுடைய அணிக்கு தலைவராக தானே இருக்கிறவங்க. ஆகவே இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டு தான் தோன்றது. ஆனா எனக்கு மறுபடியும் அந்த ஏடிஎம்கே சமாச்சாரத்துக்கு போவோம் சார். உண்மையிலேயே கண்ணீர் கதை சார் அது. அது எப்படி எல்லாம் அந்த கட்சியை சின்னாபின்னமாக்கி அவங்க தனியா நின்னாங்க, யாரை சேர்த்துக்கணும் யாரை சேர்த்துக்கணும் அது அவங்களோட இஷ்டம். ஓபிஎஸ் சேர்த்துங்க, டிடிவி தினகரனை சேர்த்துங்க, சசிகலா அம்மையாரை சேருங்க அப்படின்னு அவங்க யார் டைரக்ஷன் கொடுக்குறது? இது யார் இன்னொரு கட்சியினுடைய இன்டர்னல் மேட்டர்ஸ் அவங்க மூக்கு நுழைக்கிறதுக்கு அவங்க யார் கூவாருதே? அதுல என்ன ஆறுதுன்னா, சசிகலா அம்மையார் அப்கோர்ஸ் அதை நம்ம வெளிப்படையாக நான் பலமுறை சொல்லியிருக்கேன்.
அவங்களுக்கு கன்விக்ஷனே கொடுத்துருக்க கூடாது. அது சரியான ஒரு லாயரே இல்லை. அவங்க ஃபைனான்ஸ் தெரிஞ்ச, அக்கௌண்டிங் தெரிஞ்ச லாயர் அதை ஹேண்டில் பண்ணாதனால அந்த கேஸ் அவங்களுக்கு எகென்ஸ்டா போயிடுது. அதுதான் ஒரு விஷயம். அதுக்கு ஈவன் டுடே ஒரு கியூரேட்டிவ் பெட்டிஷன் போட்டு என் மேல ஒன்றும் தப்பு இல்லைன்னு அவங்க செய்யலாம். பட் அவங்க என்ன காரணத்தினால அது வேண்டாம்னு விட்டுட்டாங்களோ தெரியல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த பொறுப்பும் வேணும் அதெல்லாம் அவங்க ஒன்றும் சொல்லவே இல்லை. இன்ஃபேக்ட் கட்சி நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும், அதிமுக என்கின்ற கட்சி சிறப்பாக இருக்கணும், மறுபடியும் ஆட்சிக்கு வரணும், அதுதான் அவங்களுக்கு ஒரே விருப்பம், இலக்கு எல்லாம். அதனால அவங்களுக்கு வந்து எனக்கு இப்ப பொறுப்பு கொடுங்க, நான் வந்து ஜெனரல் செக்ரட்டரியா இருப்பேன், நான் தான் தலைவரா இருப்பேன் அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை அவங்க. அவ்வளவு விட்டுருவோம். பட் ஓபிஎஸ் நிச்சயமாக அந்த கட்சிக்கு மிகப்பெரிய கெடுதல் தான் பண்ணியிருக்கிறார். அவர் சேர்த்துக்க மாட்டேன்னு திரு இபிஎஸ் சொன்னதுங்கிறது I think that is a very very valid ஸ்டாண்டாக தான் நான் பாக்குறேன்.
இல்லை, நீங்கள் பேசும்பொழுது சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பிஜேபியோட பெருசாக விருப்பம் இல்லை, ஆனால் ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் இந்த மாதிரி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் மனநிலையை வந்து அவர் பிரதிபலிக்கலாம், தொண்டர்கள் நலன்தான் முக்கியம், கட்சி நலன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லலாம். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னா அவருடைய மடியில் கனம் இருக்கிறதுனால தான் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வருது இல்லை
சார்? அதெல்லாம் விடுங்க சார். கனம் இல்லாதவன் ஏன் சார் அவன் மேல எல்லாம் சார்ஜஸ், அவன் மேல எல்லாம் சிபிஐ, அவன் மேல இன்கம் டேக்ஸ்னு வந்ததுன்னா அப்ப தெரியும் சார். இவர் தான் பெரிய தப்பு பண்ணிட்டாரா, ரிலேட்டிவ் வீட்டுலாம் ரைடெல்லாம் வர்றையா, அதெல்லாம் நான் பேச போனா அது நிறைய குப்பையை கலர்னா ஒரே நாத்தம் தான் வரும். அதனால எல்லாருமே பரம யோக்கியர்கள் இவங்க அப்படிதான். 7.5 லட்சம் கோடி ரூபாய்கள் ஃப்ராடு பிஜேபி அடிச்சுன்னு சொல்லிட்டு சிஏஜி ரிப்போர்ட். ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா? ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களான்னு கேட்கிறேன் சார். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க எல்லாம். அதனால நீங்க அதெல்லாம் விடுங்க. அதனால முக்கியமான இஷ்யூ என்னன்னா, திரு இபிஎஸ் அவர்கள் ஹார்ட் ஆஃப் ஹார்ட் அவர் வந்து இவர்கிட்டையும் விஜயோடையும் கூட்டணி வைக்கலாம், அது நல்ல பலனை தரும் அப்படின்னு அவரை கணக்கு போட்டிருக்காரு. ஆனா விஜயோட மிக தவறான முடிவு என்னன்னா, எனக்கு 50% உங்களுக்கு 50% சீட் ஷேரிங் 117 117 அப்படிங்கிற மாதிரி. அது எப்படியா ஒத்துப்பார் சார்? அவர் என்ன, நீங்க இன்னும் ஒண்ணுமே ப்ரூவ் பண்ணலையே. You are not proved your worth in Tamil Nadu politics. என்ன பர்சன்டேஜ் உங்களுக்கு பேக்கிங் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, அவருக்கும் தெரியாது. அதுக்காக அவருடைய ஒரு சினிமாக்காரா அதனால அந்த முகத்தை வச்சுட்டு ஓட்டு விழுமான்னு வரும், ஒரு 4% 5% ஓட்டு விழும். அதுக்காக அவர் பிச் பண்றது 50% எல்லாம் பிச் பண்றதெல்லாம் திரு இபிஎஸ் டெஃபினட்டா ஏத்துக்க மாட்டார். அந்த டாக்ஸ் ஃபெயில் ஆன பிறகு அவருக்கும் ஒரு லெசனை கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிஜேபி அவங்களுடைய பார்ட்டி கொலீக்ஸ் எல்லாம் ப்ரெஷர் கொடுக்கறதுனால அங்க திரு அமித்ஷா அவரை பார்த்தார். ஆனா இன்னும் துரதிருஷ்டவசமானது என்னன்னா, யார் அவங்க தலைவரா வச்சு பேசுறாங்க? அமித்ஷாவோட பல பேர் போய் பேசிட்டு இருக்காங்க. திருமதி நிர்மலா சீதாராமன் போய் பல பேர் பேசிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன், திரு செங்கோட்டையன் அவர்கள் அவரோட போய் அவரை கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. அப்புறம் நிர்மலா சீதாராமன் இது வரைக்கும் குறைஞ்சது 2 தடவை அவரோட பேசிட்டாங்க. அப்ப யார ப்ரொஜெக்ட் பண்றாங்க தலைவரா? இபிஎஸ் இப்போ கூட கைட்டு விட்டுட்டு செங்கோட்டையனை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு பயமுத்துனாங்களா? இதுக்கெல்லாம் அடிபணிய போறதில்லை திரு இபிஎஸ் அவர்கள். I am very very sure about. அதனால இந்த தகுடுத்த வேலையெல்லாம் பிஜேபி செய்யறது அந்த கட்சிக்கு அந்த கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. அதாவது நம்ம கட்சியை இந்த மாதிரி சீரழிச்சு சின்ன பின்னமாக ஆக்கினது என்பது பாஜக தான் என்கின்ற ஒரு மிகப்பெரிய காயம் அவங்க மனசுல இருந்துட்டு இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அதிமுகவுடைய இந்த நிலைக்கு பிஜேபி தான் காரணம் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் மனநிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதிமுக பாஜக கூட்டணி வச்சா தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொண்டு பணி செய்வாங்களா?
சார், மன வருத்தங்கள் எல்லாமே இருந்தாலும் கூட சார், அவங்க இப்ப இன்னைக்கு ஆட்சியில இல்ல, அதிமுக ஆட்சியில இல்ல. அதனால அதிமுக தொண்டர்கள் அவங்க கட்சிக்கு யாரெல்லாம் கேண்டிடேட்டோ அவங்கெல்லாம் நல்லா வேலை செய்வாங்க. பட் அதே மாதிரி ஒரு உணர்வோட பிஜேபிக்கு மற்ற கூட்டணி, குறிப்பா பிஜேபிக்கு வேலை செய்வார்களா என்றால் அந்த அளவுக்கு எந்தூசியாசம் இருக்காது சார். அதுதான் நான் ஃபீல் பண்றேன். டெஃபினட்டா ஏடிஎம்கேக்கு மிக கடுமையாக வேலை செய்வார்கள் அதனுடைய வெற்றிக்கு. பட் டெஃபினட்டா பிஜேபியினுடைய வெற்றிக்கு அந்த அளவுக்கு முழு மனதாக 100% ஒர்க் பண்ணுவாங்களாங்கிறது தெரியாது.
நிர்மலா சீதாராமன் வந்து செங்கோட்டையனை சந்திச்சாருதான் சொன்னீங்க. இப்போ அதே நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திச்சு பேசினார் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகிடுச்சு. அப்புறம் சற்று நேரத்தில் அவரே வந்து நான் சந்திக்கவில்லை, சந்திச்சா நானே சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்குள்ளே இன்னொரு தகவலும் பரவுச்சு, அப்போ பாஜக அதிமுக நாம் தமிழர் கட்சி அப்படின்னு. ஆனால் அவர் மறுக்கிறார், நான் சந்திச்சு அப்படி போகிற மாதிரி இருந்தால் நான் ஏன் வேட்பாளர் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
இல்ல சார், திரு சீமானை பத்தி நீங்க நம்பவே நம்பாதீங்க அவரை. அதாவது இன்னைக்கு எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில சீமான் கலந்துட்டு இருக்காங்க ஒரு ஃபங்க்ஷன்ல. அந்த ஃபங்க்ஷன்ல சீமானை உயர்த்தி பேசுறது, சீமான் உயர்த்தி பேசுறது நான் பார்க்கின்றோம். ரெண்டாவது, யாரு போய் திருமதி நிர்மலா சீதாராமன் பார்த்தாங்கன்னா சீமான் டைரக்டா பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அவங்களுடைய கட்சியை சேர்ந்த யாரோ போய் டெஃபினட்டா பார்த்து பேசி இருந்திருக்கணும். அதுதான் சொல்றாங்க, சீமான் போய் பார்த்து பேசணும்னு அவசியம் கிடையாது. மூன்றாவதாக, கடுமையான சார்ஜஸ் எகென்ஸ்ட் பெரியார், அது வந்து இன்ப தேன் வந்து பாயுதே காதல் இல்லைன்னு அதை வந்து ரொம்ப ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காங்க பிஜேபி காரங்க. பெரியாரை தாக்கி பேசுவது என்பது மிகப்பெரிய அளவிற்கு திரு சீமான் அவங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வேலையா போயிடுது. ஆகவே அது ஒரு முக்கியமான பாயிண்ட், பிஜேபி சீமான் நெருக்கம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவர் பெரிய பக்திமான் இல்லையா? அடையப்பா, அந்த கிருஷ்ணரை பத்தி என்ன கேவலமா பேசியிருக்கார். கிருஷ்ணனை பத்தி இவர் பேசாத கேவலமான பேச்சா? அதே முருகனை பத்தி கேவலமான பேசாத பேச்சா? இவருக்கு அப்படியே பக்தி, அப்படியே பக்தி மார்க்கம் வந்து அவருக்கு அப்படியே பொங்கி பொங்கி வழியிறது. அதனால இன்னைக்கு அறநிலையத்துறை, தமிழ்நாடு அறநிலையத்துறையை பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு அவர். அதெல்லாம் இதெல்லாம் யாரோட அஜெண்டா? எல்லாம் பிஜேபி அஜெண்டா. அதையும் இதுவும் ஒத்து போறது. அதனால நீங்க சொன்னது போல ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர், தேமுதிக, பாமக, அப்புறம் மற்ற சின்ன சின்ன கட்சிகள், நான் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தை ஓனர் பச்சைமுத்து அவருடைய கட்சி, இந்த மாதிரி சிலெல்லாம் கூட்டணியாக எப்பவும் போல இருக்கிறவங்க இருப்பாங்க. அவர் அப்புறம் நம்ம இவர் திரு வாசன் அவருடைய கட்சி, இதெல்லாம் கூட்டணியில இருக்க போகின்றது. ஆகவே I think இவருடைய சீமான் கட்சியிலேருந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் தாவாக்கியாக போயிட்டாங்க. அது அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஆகவே அதெல்லாம் வெளியில வந்துட்டுனா என்னடா பண்றது, நான் 8% 4% வந்துட்டுனா என்ன பண்றதுன்னு பயந்து போய் ஒரு அலையன்ஸ் போடுறேன்னு இப்ப கிளம்பியிருக்கார். டெஃபினட்
இல்லை, இப்போ வேதாரண்யத்தில் வந்து முதல்ல வேட்பாளர் அறிவிச்சார், அதை தொடர்ந்து வேட்பாளர் அறிவிக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாளில் முழு வேட்பாளரையும் அறிவிப்பதா அவங்க சொல்கிறாங்களே.
சார் அறிவிக்கட்டும் சார், அறிவிச்ச பிறகு பின்னாடி வித்ட்ரா பண்றாரு சார். எல்லாம் என்ன இது, எலெக்ஷன் வந்தாச்சு, நாமினேஷன் ஃபைல் பண்ணியாச்சா? நாமினேஷன் ஃபைல் பண்ண உடனே வித்ட்ராயல் டைம்ல முன்னாடி எவ்வளவு சேஞ்சஸ் எல்லாம் ஏற்படுகின்றது. இப்ப வேற உங்க பேரை சொல்லிட்டாரு ராஜ்வேல், அவர் வந்து திருத்தணியில் நிற்க போகின்றார் அப்படின்னு சொல்லிட்டாரா, நீங்க நிற்க போறீங்கன்னு அர்த்தமா? அதுக்கு இன்னும் நிறைய காலம் இருக்கு, 9-10 மாசம் இருக்கு. அதனால அவர் வெறும் அனௌன்ஸ் பண்றதுனால ஒன்றும் கிடையாது. Don't be carried by such sweeping remarks.
நாம் தமிழர் கட்சியோட அடையாளமே மக்களுக்கு தெரிஞ்சது காரணமே தனியாக நிற்கிறது தான், யாருடையும் கூட்டணி சேராம.
சார் அவர் வந்து சூசைட் பண்ணிட்டு இருக்கார் சார். எவ்வளவு நாள் சார் தனியா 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 நிற்பாங்க? எவ்வளவு நாள் நிற்பாங்க? அந்த 8% இருக்கு, அந்த 8% அப்படியே நிலைக்க போறதா? டெஃபினட்டா கிடையாது. நான் தான் சொன்னேன் பாருங்க, அதுல பல பேர் விஜய் கட்சிக்கு போயாச்சு யங்ஸ்டர்ஸ்லாம். ஸோ அதெல்லாம் அவருக்கு பெரிய ஆட்டம் கண்டிருக்கு.
ஆகவே அந்த ஷாக்கை எல்லாருக்குமே வெளியில தெரிகிற மாதிரி ஆயிட போறதுன்னு சொல்லிட்டு டெஃபினட்டா அலையன்ஸுக்கு வருவார் சார். நீங்க மார்க் my words, நானும் பேசதான் போறோம். சீமான் அவர் தான் நிறைய பேசுவார், நான் தனியா தனியான்னு. இந்த தனிங்கிறது இன்னுமே இந்த வரக்கூடிய தேர்தலில் டெஃபினட்டா இருக்காது. அவர் ஏடிஎம்கேயோட தான் போவார், ஏடிஎம்கே பிஜேபி இவங்களோட தான் சேர்ந்து போவார் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன் சார்.
மோடி தமிழகம் வந்து பேசியது குறித்து பேச சொன்னீங்க. அது வந்து யாரோ எழுதி கொடுத்ததை வந்து பேசியிருக்கிறார் அப்படின்னு. இன்னொன்று, அதிமுக உள் விவகாரங்களில் பாஜக தேவையில்லாமல் தலையிடுது, அதிமுகவுடைய அழிவுக்கு காரணம் பாஜக தான் அப்படிங்கிற அதிமுக தொண்டர்களுக்கு மனசில் வேதனையாக இருக்குது அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணீங்க. அதுபோல் கூட்டணி விஷயத்தில் அதிமுக, பாஜக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, பாமக உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறீங்க. நாம் தமிழருக்கு வேட்பாளர் அறிவித்தாலும் இன்னும் காலம் இருக்குது, மனம் அவர் அந்த அளவுக்கு விட மாட்டார், கூட்டணிக்கு தான் வருவார். எங்கே ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருமோங்கிற பயத்தில் அதிமுக கூட்டணியில் தான் கண்டிப்பாக வருவார் பிஜேபி கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்குன்னு. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி சார், thank you.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.